இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் 6 வருஷமாக போராடிய ஒரு பெண், அந்த போராட்டத்திற்கான ஒரு வெற்றி தற்பொழுது அந்த பெண்ணிற்கு கிடைத்திருக்கிறது. அவர் எதற்காக போராடினார், என்ன நடந்தது என்பதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது அரசினுடைய நிர்வாக தவறு காரணமாக அரசு வேலையை தவறிவிட்ட பெண்ணுக்கு 6 வருட சட்ட போராட்டத்திற்கு பிறகு வேலை வழங்க அரசு முடிவு செய்திருக்கிறது. கேரள மாநிலம் கொல்லம் சாவாரா பகுதியை சேர்ந்தவர் நிஷா பாலகிருஷ்ணன். கடந்த 2018ஆம் ஆண்டு கொச்சி மாநகராட்சியில் இளநிலை எழுத்தர் வேலைக்கு காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் மார்ச் 31, 2018ஆம் ஆண்டு நள்ளிரவு வரையிலும் இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக நள்ளிரவு தாண்டி 4 நொடிகளுக்கு பிறகு எர்ணாகுளம் மாவட்ட அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு இந்த தகவல் கிடைத்திருக்கிறது. 2015ஆம் ஆண்டில் நடைபெற்று இருந்த அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வில் 696வது இடம் பிடித்திருந்த நிஷாவுக்கு வேலை கிடைக்கவில்லை. அரசின் இந்த நிர்வாக தவறு காரணமாகத்தான் வேலை இழந்துவிட்டதாக கூறி கடந்த 2018ஆம் ஆண்டு நிஷா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். சுமார் 6 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அரசின் தவறை ஏற்றுக்கொண்டு நிஷாவிற்கு அரசு பணியான இளநிலை எழுத்தர் பதவியை வழங்குவதற்கு முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையிலான கேபினெட் அமைச்சரவை இன்று முடிவு செய்திருக்கிறது. கேரள அரசுக்குள்ள சிறப்பு அதிகாரமான 39வது விதியின் கீழ் அவருக்கு சிறப்பு பிரிவில் அரசு பணி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. சுமார் 6 ஆண்டுகால போராட்டத்திற்கு முடிவு கிடைத்துள்ளதால் நிஷா மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளார்.